தமிழ் பெருங்காப்பியங்களில் மிகச்சிறந்த காப்பியம்தான் கம்பராமாயணம். அத்தகைய காப்பியத்தை எழுதிய கம்பரை புகழாத கவிஞர்களே இல்லை எனலாம். பாரதி முதல் கண்ணதாசன் வரை அனைவருமே கம்பனை சிறப்பித்துள்ளனர். கம்பரை பற்றி கண்ணதாசன் எழுதிய வரிகள் இவை. கம்பனுக்கு மேலோர் கவிஞன் பிறப்பதில்லை, கம்பனது கவியின்றி கனித்தமிழ்தான் வாழ்வதில்லை. அப்படி கம்பரால் ஈர்க்கப்பட்ட கண்ணதாசனின் பாடலில் கம்பர் பாடல் சாயல் கொண்ட சில வரிகள் உள்ளன. அப்பாடல் வரிகளை பார்ப்போம் இப்பதிவில். கம்பராமாயணத்தில் கம்பர் சீதையின் இடையழகை பொய்யோ எனும் இடையாளோடும் என்று எழுதியுள்ளார். கம்பனின் இந்த வரியின் சாயல் கொண்ட கண்ணதாசனின் வரிகள் இவை. வண்ணக் கொடியிடை கண்ணில் விழுந்து மெய்யோ பொய்யோ என்றது என்று ஒரு பாடலிலும், இல்லையென்று சொல்வதுந்தன் இடையல்லவா மின்னல் இடையல்லவா என்று மற்றொரு பாடலிலும் வர்ணித்துள்ளார். ராமனின் அழகையும் சீதையின் அழகையும் கம்பர் கம்பராமாயணத்தில் இவ்வாறு வர்ணித்துள்ளார். ஆண்களே விரும்பும் பேரழகனும் பெண்களே விரும்பும் பேரழகியும் என்ற வரிகளை பயன்படுத்தி. இவ்வரியால் ஈர்க்கப்பட்ட கண்ணதாசன் இவ்வரிகளை பெண்ணின் அழகை வர்ணிக்க தன் பாடலில் பயன்படுத்தியுள்ளார். அப்பாடல் வரிகள் இவை. உன் அழகை கண்டு கொண்டால் பெண்களுக்கே ஆசை வரும் என்றும், மற்றொரு பாடலில் பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ என்றும், இன்னொரு பாடலில் பெண்ணுக்கு பெண் காதல் கொள்ளும் கன்னி என்று போவதெங்கே என்று பாடியிருக்கிறார். கம்பன் ஆணின் அழகை வர்ணிக்க பயன்படுத்திய வரிகளின் சாயலில் கண்ணதாசன் பெண்ணின் அழகை வர்ணிக்கும் பாடல் வரிகளை தன் திரைப்படங்களில் எழுதியுள்ளார்.